Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல் காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை தான் இன்றைக்கி நம்மளோட சேனலில் வீடியோவாக பார்க்க போகிறோம். அது கூடவே இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால முருகருக்கு காலையிலே வெற்றிலை தீபம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி எந்திரிச்சேன். இன்றைக்கி என்னோடய மார்னிங் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக தான் ஸ்டார்ட் ஆச்சு. இருந்தாலும் நான் ரெடி ஆகி வாசலில் கோலம் போட வரும்போது மணி பார்த்திங்கன்னா 4:30 மணி ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் அவசரமாக தான் இன்றைக்கி என்னோடய எல்லா வேலையுமே வந்து ஸ்டார்ட் ஆச்சு. வழக்கம் போல் இன்றைக்கி வாசலில் வந்து அரிசி மாவு கோலம் தான் நான் வந்து போட்டுட்ருக்கேன். நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, அக்கா அரிசி மாவில் தான் வந்து கோலம் போடணுமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லை, அட்லீஸ்ட் உங்களால் முடியல அப்படின்னா வெள்ளி செவ்வாய்க்கிழமையிலையாவது அரிசி மாவில் வந்து கோலம் போடுங்க, அது இன்னும் ரொம்பவே வந்து நல்லது. நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்கழி ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே அரிசி மாவில் தான் வந்து கோலம் போட்டுட்ருக்கேன். எனக்குமே அது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றதுனால நான் வந்து தினமுமே அதை வந்து பண்ணிகிட்ருக்கேன். வாசலில் கோலம்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா பழைய பூவெல்லாம் நேற்று எடுக்கவே இல்லை. ஏன்னா நேற்று வெளியில் போயிட்டு வந்ததுனால ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. நைட்டு அப்படியே போய் தூங்கிட்டேன். அதனால் பழைய பூ எல்லாமே அப்படியே இருந்துச்சு. அதனால் பழைய பூ எதையுமே எடுக்கலை. சரி, பூஜை ரூமை அப்படியே வந்து கொஞ்சமாக க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பழைய பூ எல்லாத்தையுமே வந்து எடுத்துட்டேன். சரி, சாமிக்கு புது பூ வைக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது நேற்று வாங்கிட்டு வந்த மல்லி கொஞ்சம் இருந்துச்சு, தலையில் வைக்கிறதுக்கு மறந்துட்டேன். சரி, அதனால் பூ வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூவெல்லாம் வச்சுட்டு சாமிக்கு வந்து வழக்கம் போல் புது பூ வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த சாமந்தி எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப பெரிய பெரிய சாமந்தியாக இருந்துச்சு, பார்க்குறதுக்குமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. வழக்கம் போல் சாமிக்கு பூவெல்லாம் வந்து வச்சுட்டு இருந்தேன். நம்மளுடைய பாபா காலையிலே வந்து என்னை ப்ளஸ் பண்ண மாதிரி அவரோட ஃபோட்டோலேருந்து ஒரு பூ மட்டும் கீழே விழுந்துச்சு. எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. மறுபடியும் பாபா கிட்ட அந்த அந்த பூவை பாபாவோட ஃபோட்டோலேயே வந்து திரும்பவும் நான் வந்து வச்சுட்டேன். எனக்கு காலையிலே ரொம்ப பாசிட்டிவாகவும் ரொம்ப ஹாப்பியாகவும் வந்து இருந்துச்சு. சாமிக்கு பூவெல்லாம் வச்சு முடிச்சதுக்கப்புறமா நான் அடுத்ததாக என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கமாக நம்மளுடைய பிரம்ம முகூர்த்த விளக்கேற்றுற அந்த பிளேட் இருக்கும், அதில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் இன்றைக்கி மஞ்சள் குங்குமம் தான் வந்து வச்சுட்டு இருந்தேன்.
தெரியல அப்புறம்.
நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் சில பேர் வந்து கேட்குறீங்க, அக்கா பிரம்ம முகூர்த்த பிளேட்டில் வந்து தினமுமே மஞ்சள் குங்குமம் வைக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதே மாதிரி பிரம்ம முகூர்த்த விளக்கேற்றுற அகல் விளக்கில் வந்து நாங்கள் தினமுமே வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு தான் வந்து விளக்கேற்றணுமா அப்படின்னு கேட்குறீங்க. தினமும் மஞ்சள் குங்குமம் வைக்கணும் அப்படின்ற அவசியம் வந்து கிடையாது. நீங்கள் வந்து வாரத்துக்கு 2 நாள் வந்து இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கேற்றுற அந்த பிளேட்டையும் பூஜையும் பூஜை பாத்திரம் இது எல்லாமே இருக்கும் இல்லையா, இது எல்லாத்தையுமே வந்து 2 நாளைக்கு மட்டும் வாஷ் பண்ணால் வந்து போதும். வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சுட்டு அதுக்கப்புறமா பிரம்ம முகூர்த்த விளக்கேற்றுங்க, ரொம்பவே நல்லது.
இல்லை, இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது.
நான் எப்போவுமே பிரம்ம முகூர்த்த விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அந்த பிளேட்டை பூவால் வந்து அலங்காரம் பண்ணுவேன்.
ஏன்?
எனக்கு பிரம்ம முகூர்த்த விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி இப்படி அலங்காரம் பண்ணிட்டு பண்ணும்போது ரொம்பவே பாசிட்டிவாக இருக்க மாதிரி வந்து இருக்கும். அதனால் எப்பவுமே நான் வந்து இதை தான் வந்து பண்ணுவேன். இன்னும் சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க, அக்கா பிரம்ம முகூர்த்த விளக்கேற்றும் போது அந்த திரியை வந்து தினமும் மாற்றணுமா அப்படின்னு சொல்லிட்டு. முடிஞ்ச வரைக்கும் தினமுமே வந்து மாற்றிடுங்க.
ஏன்னா நம்ம ஒரு நாள் ஏற்றின திரி வந்து அடுத்த நாள் பார்த்திங்கன்னா அந்த அதோட முனையில் ரொம்ப கருப்பாக இருக்கும். அந்த மாதிரி ஏற்றும் போது நமக்கே ஒரு மாதிரி இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்குமே வந்து நீங்கள் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றும் போது திரியை வந்து மாற்றிடுங்க. அதே மாதிரி அக்கா திரி வந்து ஒரு திரியாக போடணுமா இல்லைனா ரெண்டு திரியாக போடணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. எப்போவுமே நம்ம எந்த விளக்கு ஏற்றினாலும் ரெட்டை திரி போட்டு தான் வந்து விளக்கேற்றணும். இப்போது திரியெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா வாசலில் இருக்கிற விளக்குலையும் புது திரி வந்து மாற்றிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து வாசல்லேருந்து விளக்கேற்ற வந்து ஆரம்பிச்சிட்டேன். இப்போது நான் எப்படி பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறேன் அப்படின்றத நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இப்படி தான் இன்றைக்கி காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணி முடித்தேன். எப்போவுமே வழக்கமாக வாசலில் உருளியில் பூவெல்லாம் மாற்றிட்டு அதுக்கப்புறம் தான் விளக்கேற்றுவேன். இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு அப்படின்றதுனால பிரம்ம முகூர்த்த பூஜைலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் உருளிக்கு வந்து பூ வந்து மாற்றிட்டுருக்கேன். இன்றைக்கி முருகருக்கு வந்து வெற்றிலை தீபம் வந்து போட போகிறேன். அதனால் 6 மணிக்கு மேலே முருகருக்கு வெற்றிலை தீபம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். இன்னும் சில பேர் முருகருக்கு வெற்றிலை தீபம் போடுறதுனால என்ன பலன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. முருகருக்கு செவ்வாய்க்கிழமையில வெற்றிலை தீபம் போட்டு வந்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கடன் பிரச்சனையெல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி வீடு, நிலம் இந்த மாதிரி எதாவது வாங்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து உங்களோட மனசில் வேண்டுதல் வச்சுட்டு அதுக்கப்புறமா வெற்றிலை தீபம் போட்டு வந்தீங்க அப்படின்னா அதுவுமே உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகருக்கு உங்களால் முடிஞ்சதுன்னா அபிஷேகம் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா வெறும் மஞ்சள் குங்குமம் மட்டும் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு பிளேட்டில் 6 வெற்றிலையை எடுத்துட்டு அதை நல்லா வந்து அதோட காம்பெல்லாம் எடுத்துட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு நடுவில் முருகரை வச்சு சுற்றி 6 அகல் விளக்கு வச்சு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து வெற்றிலை தீபம் வந்து போடுங்க. பிரசாதமாக இன்றைக்கி வந்து நான் முருகருக்கு வாழைப்பழம் தான் வந்து வச்சுருந்தேன். இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப மனநிறைவோடு நான் பிரம்ம முகூர்த்த பூஜையும் அதுக்கப்புறமா அபிஷேகமும் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி சந்தனத்தினால முருகருக்கு வந்து அபிஷேகம் பண்ணியிருந்தேன், பூனால் அபிஷேகம் பண்ணியிருந்தேன். நான் எப்படி அபிஷேகம் பண்ணேன் அப்படின்றத நீங்கள் பாருங்கள். Thank you. மறுபடியும் நாளைக்கு பார்க்கலாம்.